முதலாவது கலா கதிர், அல்லாத ஏற்பாடு, அப்பவே மைண்ட் ரிலாக்ஸ். ரெண்டாவது, அப்படியே மீறி நடப்பது நமக்கு கஷ்டமாக தெரிந்தாலும் அந்த கஷ்டம் கூட ஒரு நலவுக்குத்தான். இதுல அல்லாஹ் எதையோ வச்சிருக்கிறான். அல்லாஹ் ஹிக்மத் உள்ளவன், அல்லாஹ் அறிவு ஞானம் உள்ளவன், அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், அல்லாஹ் கருணை உள்ளவன். கருணை உள்ளவன் நம்மளுக்கு இப்படி தர்றான்டா, இதுக்கு ஏதோ பெரிய விளக்கம் இருக்கு. ஒரு சின்ன குழந்தையை கொண்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல உம்மா அமர்த்தி பிடிக்க டாக்டர் ஊசி போடுறார். தூரத்துல இருந்து பாருங்க, அவளை விட கொடுமைக்காரி யாராவது இருப்பாளா? இதுக்கு வேற காசு கொடுத்துட்டு போறாள். அடிப்பாவி, அந்த புள்ள கத்த கத்த அமர்த்தி பிடிச்சி அவன் இம்புட்டு பெரிய ஊசியை ஏற்றி, இம்புட்டுக்கு குத்தினாலே கத்துறவள் இவ்வளவு பெரிய ஊசியை ஏற்றி, சார் நாங்கள் அதுக்கு காசு கொடுத்துட்டு போனா அவள் கொடுமைக்காரியா இல்லையா? அப்படித்தானே சொல்லணும். ஆனா நாம என்ன சொல்றோம்? அவள் தான் தாய், இந்த குழந்தைக்கு நோய் வராமல் இருக்க தடுப்பு மருந்து ஏத்துகிறாள், புள்ள நாளைக்கு நல்லா இருக்கணும்னு இப்பவே அவள் முயற்சி பண்ணுகிறாள். இறைவன் இரக்கம் உள்ளவன், நீ நாளைக்கு சொர்க்கம் போக வேண்டுமா? இந்த உலகத்தில் நீ சிரமப்படத்தான் வேணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டினி படுக்கலையா? அவர் ஊரை விட்டு விரட்டப்படலையா? ஹிரா குகையில பதுங்கி எதிரிகளுக்கு பயந்து உட்கார்ந்திருக்கலையா? யுத்தங்களை சந்திக்கலையா? சஹாபாக்கள் கொல்லப்படலையா? கொதிக்கும் எண்ணெயில் தள்ளப்படலையா? இரண்டு துண்டாக வெட்டப்படலையா? எவ்வளவு பிரச்சனைகளை தாங்கினார்கள். அதற்கெல்லாம் மகாபெரிய கூலி உண்டு என்ற நம்பிக்கை தானே அவர்களை அந்த இடத்துக்கெல்லாம் சந்தோஷமாக போக வைத்தது. மரணத்தை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டார்களே.